அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திரிதியை வருதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாள் கருதப்படுது. இந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படிங்கும்போது பல மடங்கு அது பெருகிட்டே இருக்கும். தொடர்ந்து தங்கம் வாங்கும் யோகம் ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே தங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புவாங்க. இது போல் எல்லாராலையும் தங்கம் வாங்குவது இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா தங்கம் விலை வந்து அந்த அளவுக்கு ஏறிட்டே போகுது. இருந்தாலும் இந்த அட்சய திருதிக்கு வாங்க முடியலனாலும் அடுத்த வருஷம் அட்சய திருதிக்காவது நம்ம தங்கம் வாங்கணும் இல்லையா? அதுக்காக ஒரு சின்ன மூன்று பொருட்கள் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் பூஜை அறையில் வச்சீங்க அப்படின்னாவே பணம் வந்து பல மடங்கு பெருகும். அந்த பணத்தை வச்சு நம்ம அடுத்த வருஷமாவது நல்ல ஒரு தங்க வெள்ளி வந்து வாங்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த நாளில் நம்ம எந்த விஷயத்தை செஞ்சோம்னாலும் அது பெருகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான தர்மங்கள் செய்கிறது, கோவிலுக்கு போகிறது, புத்தாடைகள் வாங்குறது எல்லாமே வந்து செய்யலாம். எதெல்லாம் செஞ்சால் உங்கள் மனசு வந்து மகிழ்ச்சி அடையுமோ அதையெல்லாம் நீங்கள் அட்சய திருதியினால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த அட்சய திருதியை வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது கூடுதல் சிறப்பாகவே கருதப்படுது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சுகபோக வாழ்வு அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் உகந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. அந்த நாளில் லக்ஷ்மி குபேரர் படம் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் பச்சை நிற குங்குமம் வச்சு வழிபாடு செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் வியாழக்கிழமையன்று நான் லக்ஷ்மி குபேரர் பூஜைன்ட்டு நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன், நிறைய பரிகாரங்களும் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் கூட நீங்கள் இந்த அட்சய திருதியை நாளில் செய்யறது, லக்ஷ்மி குபேரருடைய மந்திரத்தை சொல்லுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் போதும்னு சொன்னாலும் தங்கம் வந்து மள மளன்னு பெருகிட்டே இருக்கும், உங்களை தேடி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னது இந்த பரிகாரத்தை செஞ்சால் எப்படி தங்கம் சேரும், உழைக்க வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்பீங்க. இந்த காலத்தில் உழைக்கிற காசே வந்து கையில் நிற்க மாட்டேங்குது இல்லையா? அந்த மாதிரிலாம் ஆகாமல் நம்ம உழைக்கிற காசு நம்ம கையில் நல்லா தங்கி நிறைய சேமிப்பு பெருகி அந்த சேமிப்புலேருந்து வரக்கூடிய தொகையை நம்ம தங்கம் வாங்குவதற்கு பயன்படுத்துவோம், நிறைய தங்கம் சேர்த்துவோம் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆனால் இப்போ விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்க இல்லையா, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து தான் செய்யணும். இப்போ நீங்கள் வந்து லீவுக்கெல்லாம் போகலை, வீட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செய்யலாம். ஏன்னா நம்ம எங்கே வாழ்கிறோமோ அங்கே தானே வந்துட்டு நமக்கு பணமும் நகையும் சேரணும். அதுக்காக தான் அப்படி வந்து சொல்கிறேன். மேலும் இதை பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம்னா தாங்கன்னா அதுவும் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதை பூஜை அறையில் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தீட்டில் சிக்கி இருக்கிறவங்க பூஜை அறை இல்லாமல் நான் வேற ஒரு இடம் வந்து சொல்கிறேன், அங்கே வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எது எப்படியோ வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. சரி, பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பவுலோ வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கண்ணாடி தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஒருவேளை உங்ககிட்ட கண்ணாடியில் இல்லை அப்படிங்கும்போது பீங்கான் அல்லது மண்ணகல் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே கட்டாயம் வந்து எல்லாருமே கல்லுப்பு வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் சுக்கிர ஓரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் வாங்கும்போது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். இல்லைனாலும் நேரங்காலம் பார்க்காம கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சாவே போதும், கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும். இப்போ நீங்கள் புதுசாக வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கல்லுப்பையே வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் மறு அம்சமாக இந்த கல்லுப்பு பார்க்கறதுனால இந்த அட்சய திருதியை நாளில் அதை வாங்கி வைக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் நீங்கள் அது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த கண்ணாடி பவுலில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜாதிக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஜாதிக்காயை வச்சு நிறைய பரிகாரம் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. பணம் சேர்வதற்கு, தொழில் முன்னேற்றம் அடைவதற்கு, தங்க வெள்ளி ஆபரணம் சேர்வதற்குன்னு நிறைய பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த எல்லாம் ஜாதிக்காயை அதுவும் இந்த நாளில் பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா குபேரருக்கு ரொம்பவும் ஒரு உரிய காய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதிக்காயை வந்து சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அதை ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்குதுங்க. மேலும் இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. ஒரு காய் வந்து பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனீங்க அப்படின்னாவே அதில் வந்துட்டு கவர் பண்ணியே வந்து விற்றுட்ருக்காங்க. நான் அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். அதனால் நீங்கள் அப்படி கூட போயிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் அதை என்ன பண்ணீங்க அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏன்னா வடக்கு பக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த திசையாக கருதப்படுது. அதனால் அந்த திசையை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கணும். மேலும் உப்பு கொண்டு ஒரு பரிகாரம் செய்கிறவங்கும் போது நின்றுக்கிட்டே செய்யக்கூடாது, உட்காந்து ரிலாக்ஸாக தான் வந்து செய்யணும். இப்போ கல் உப்பை கொட்டி வச்சதையும் இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்க அங்கே கூட உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்றவங்க ஹாலில் வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
உங்களுடைய இடது கையில் அந்த ஜாதிக்காய் வந்து வச்சுக்கோங்க. இந்த ஜாதிக்காயில் ஒரு பக்கத்தில் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. ஸ்ரீம் அப்படின்னு சொன்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் ஜாதிக்காயோட ஒரு பக்கத்தில் வந்து எழுதிக்கோங்க. அதனுடைய மறுபக்கத்தில் இப்போ அடுத்த பக்கத்தில் நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு உகந்த அவரை வசியம் செய்யக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். நம்மளுடைய சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த எண் என்ன அப்படின்னு தெரியும். இப்போ வந்து தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Five four four seven nine five nine இதுதான் வந்து குபேரரை வசியம் செய்யக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதையும் வந்து நீங்கள் அதுக்கு அந்த பக்கம் வந்து எழுதிக்கோங்க. இப்போ ஜாதிக்காயினுடைய ரெண்டு பக்கமும் நீங்கள் எழுதிக்கணும். ஒரு பக்கம் ஸ்ரீம்னு எழுதணும், ஒரு பக்கம் இந்த எண்ணெய் வந்து எழுதிக்கணும். இப்போ உங்களுடைய கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், அல்லல்ல குறையாத பணவரவு ஏற்படணும், எங்கள் வீட்டில் நிறைய பணம் சேரணும், நிறைய தங்கம் சேரணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வந்து மகாலட்சுமி தாயாரையும் குபேரரையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த ஜாதிக்காயை அப்படியே வந்து கல்லுப்புல வந்துட்டு நீங்கள் நல்லா புதைச்ச மாதிரி வச்சுருங்க. இந்த ஜாதிக்காய் எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பணம் பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. மேலும் கல்லுப்பை கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே அது கை மேலே பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை அட்சய திருதி இத்தனையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சிறப்பான நாளில் நம்ம செய்யும்போது உடனடி பலனே கிடைக்கும். இப்போ இந்த கல்லுப்பை பூஜை அறைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கிறவங்க பூஜை அறையில் கொண்டு போயிட்டு வச்சிடுங்க. இல்லை அங்கே போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அங்கே போயிட்டு பத்திரமா ஒரு இடத்துல வந்து வச்சிடுங்க. எத்தனை நாள் இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதன் பிறகு இந்த கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் சிங்கில் வந்துட்டு தண்ணி திருவி விட்டு இதை அப்படியே வந்து கொட்டி கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா தண்ணீரில் கரைச்சி கூட கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த ஜாதிக்காயை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை நல்லா வந்துட்டு நீங்கள் பவுடர் மாதிரி நல்லா வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பீரோவில் வந்துட்டு பணம் வைக்கும் இடத்துலையும் நகை வைக்கும் இடத்துலையும் ஊதி விட்டுருங்க. ஏன்னா இதில் வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரமெல்லாம் நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அதனால் இதை வந்து நம்ம தூக்கி எறிய தேவையில்லை. இப்படி பவுடர் மாதிரி பண்ணி ஊதி விட்டுட்டாவே ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக பண வரவுலையும் ஆபரண சேர்க்கையிலையும் நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகிறத கண் கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.